இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் மூணு பேரை பற்றிய கேள்விகள். பொதுவாக மூணு பேரை பற்றியுமே நம்ம வந்து பேசியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ அதனால் கேள்விகளுக்கான பதில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இது நடந்துச்சுன்னா இதுதான் முதல் தடவை யாழ்ப்பாணத்திலிருந்து இப்படி ஒரு நபர் வந்து இந்திய நிகழ்ச்சியில பங்கு பெறுறது. அது என்ன விடயம் அப்படின்றது நான் சொல்லக்குள்ள உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ கிருஷ்ணா ஃபீவர் அப்படின்றது, அதாவது மார்ச் மாதத்துல இருந்து கிருஷ்ணா அவர்களுடைய அந்த ஒரு அவருக்கு ஒரு நடந்த ஒரு விடயம். அது வந்து சொல்லுவாங்கல்ல, சில விடயங்கள் தான் சில திருப்பு முனைகளாக அமையும் அப்படின்னு. ஸோ கடல் தாண்டி கிருஷ்ணா அவர்களுடைய பேர் வந்து பேசப்பட்டது, பல பேரால திரும்பி பார்க்கப்பட்டது. ஸோ SK Krishna அப்படின்றவர் யார் அப்படின்னு தேடப்பட்டது அப்படின்னா அதுதான் ஆரம்பம். ஸோ அப்போ அதுல இருந்து இப்போ வரைக்கும், இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஃபேஸ்புக்கில் அந்த பிக் பாஸ் பேஜஸில் வந்து ஒரு விடயம் ஒன்று நடந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேருந்து ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னு ஒருத்தங்களுடைய பேர் வந்துச்சு. அது இலங்கையில இருக்க ஒருத்தங்க தான் அவங்க வர்றாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அவங்க சாதாரண நபராக இருந்தால் நம்ம வந்து பேசாம விட்டுருப்போம். அவங்களுக்கு லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறபடியா நான் இந்த விடயத்தை இதில் பேசுகிறேன். சரியா? சரி, அப்படியே அப்படி இருக்கக்குள்ள அந்த பிக் பாஸ் பேஜில் இப்போ இலங்கையில பிரபலமான சில பேர்களோட ஒரு ஏழு எட்டு பேரோட பேரை போட்டுட்டு இதுல யாரு இந்த பிக் பாஸ் ஷோக்கு ஃபியூச்சர்ல வந்தா நல்லா இருக்கும், இல்லை இந்த சீசன் வந்தா நல்லா இருக்கும், உங்களோட விருப்பம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கப்பட்டது. அது ஒரு பதினேழு பதினஞ்சு மணித்தியாலங்களுக்குள்ள அதுல ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் வந்து SK Krishna அவர்களுடைய பேரை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கிளிக் பண்ணணும், அதுல ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து SK Krishna அவர்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதுதான் இன்னும் அந்த கிருஷ்ணான்ற அந்த ஃபீவர். அப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த மார்ச்ல இருந்து ஜூன் வரைக்குமே கிருஷ்ணா அவர்களுடைய அந்த கிராப், அந்த எபிக்னஸ், ஸோ அந்த ஒரு வைரல் வந்து எங்க எவ்வளவு இருந்துச்சுன்னு அது இன்னும் குறையல. ஸோ இதை வந்து நான் இப்போ சொல்ல ஆசைப்ப சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ பிக் பாஸ் தமிழுக்கு வந்து வெளிநாட்டு போட்டியாளர்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ள நிறைய மக்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு. அதுல பல பேர் வந்து கிருஷ்ணா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் விரும்புறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ பிக் பாஸ் தமிழுக்கு வந்து இலங்கையில இருந்து யாழ்ப்பாணத்திலேருந்து ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் ஒன்று வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் இப்படியான ஒரு போட்டியாளர் வரையில, இதான் முதல் தடவை. எல்லாரும் welcome, சரியா? எல்லாரும் welcome, திறமை தான் முக்கியம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அது கன்ஃபார்ம் ஆகாம நான் அந்த பேரை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் ஒரு வேளை இவங்க வந்தாங்க அப்படின்னா இவங்க தான் முதலாவது திருநங்கை. திருநங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு திருநங்கை அவர்கள் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க வந்து பிக் பாஸ் தமிழுக்கு வர இருக்காங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளுக்கு போறாங்க. அது நாளைக்கு எபிசோட்ல வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு. இது வந்து ஒரு லட்சக்கணக்கில் இந்த டிக்டாக்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருந்தாங்க நமக்கு. லட்சக்கணக்கில் அந்த ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒருத்தங்க வாழ்த்து தெரிவிச்சு போட்டிருந்தாங்க, வாழ்த்துக்கள் கலக்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி. Let's see. So பார்ப்போம், உண்மையா இருக்கும் பட்சத்தில் சந்தோஷம், பார்ப்போம் எப்படி அப்படின்னு. சரிங்களா? சில பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிக்டாக்ல இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது உண்மையா இல்லையான்றதை நாளைக்கு நடந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். ஏன்னா என்னோட சைடில் அப்படி ஒரு அப்டேட் வரல. திருநங்கை ஃப்ரம் ஜெஃப்னா அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டும் வரல. பார்ப்போம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கான ஏக்கம் வந்து ஸ்டில் இருக்கு. ஒன்று அனுசன் அவர்கள், இன்னொன்று சபேசன் அவர்கள். ரெண்டு பேருமே மட்டக்களப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அனுசன் அவர்கள் எப்போ காணொலி போடுவாங்க, என்னாச்சு, அது எனக்கு பதில் தெரியல. ஆனால் அவருக்கு டைம் தேவைப்படுது. அவர் இன்னொரு பிஸ்னஸும் பண்ணி கொண்டிருக்காங்க, அதுலேயும் பிஸியாக இருப்பாங்க. அதுவும் இப்படி ஒரு விடயம் நடந்தது, அதனால அவங்களுக்கு ஒரு டைம் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அவரை பற்றிய பேச்சுக்கள் வந்து நிறைய பேர் பேசி கொண்டிருக்காங்க. அவரை அதாவது கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல நம்ம எப்படி தொடர்ந்து பேசுறோமோ அப்படி நிறைய சகோதரர்கள் பேசுறார்கள். ஸோ அப்போ பல விடயங்களை அறிந்து கொள்ள முடிஞ்சுது. பதினேழு வயசுல வேலைக்கு போனாரு அப்படின்ற மாதிரி இதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனான விடயங்கள். கஷ்டப்பட்டு இப்போ இன்னைக்கு வந்து வீடு கட்டி கொண்டிருக்காரு, கம்பெனிக்கு ஒரு முதலாளி, வேற இன்னொரு அந்த பிஸ்னஸ் ட்ராவலிங் அந்த ஏற்றி இறக்குற பிஸ்னஸும் பண்றாருன்னு நினைக்கிறேன் வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களை. ஸோ அப்போ அந்த ஒரு எட்டு வருஷத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அந்த யூடியூப் பண்றது எப்படி தூக்கி விட்டுருக்கு அப்படின்னு ரெண்டு மூணு சகோதரங்களோட வீடியோக்கள் பார்த்தேன். ஒரு நல்ல ஒரு பாடமா இருந்துச்சு. ஸோ அவர் காணொலி போராட்டியும் அவரை பற்றி அவருடைய வாழ்க்கை பாடத்தை பற்றி தம்பிமார்கள் போடுவதை பார்க்க கூட சிறப்பாக இருக்கு. பல பேர் அப்படி பேசுங்க. நம்ம ஆளுங்களை நம்ம தான் புகழணும். நடிகர்களை பற்றியே நம்ம புகழ்ந்து சொல்லக்குள்ள நம்ம கூட இருக்கிறவங்கள அவங்களோட சக்சஸை பற்றி சொல்றதுல தப்பே இல்லைல்ல. அது பல பேரை பல அனு அனுசன்களை பல எஸ்கேகளை உருவாக்கும் இல்லை. ஸோ அதை நான் வந்து பார்க்க முடிஞ்சுது. கூடிய சீக்கிரம் அனுசன் அவர்களுடைய வீடியோ வரும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகின்றது. சரிங்களா? ஓகே, அடுத்தது முக்கியமான விடயம் வந்து சபேசன். ஸோ ரெண்டு சகோதரங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, மன்னிக்கணும் லேட்டானதுக்கு. சபேசன் அவர்களை இந்த சரிகமப சீனியர் சீசன் ஃபைவ் வந்து கைவிட்டுருமா, வின் பண்ண வைக்காதா அப்படின்ற மாதிரி. நான் இன்னைக்கு நிகழ்ச்சி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கல. இன்னொன்று வந்து நமக்கு அந்த மியூசிக்கை ரசிக்க தெரியுமே தவிர ஜட்ஜ் பண்ண தெரியாது. எல்லாருமே நல்லா தான் பாடுறாங்க ஏதோ ஒரு ரீதியில.
முக்கியமாக சபேசன் அப்புறம் சிவானி ரெண்டு பேருமே டிஃப்ரெண்டான ஒரு கேட்டகரி. சிவானி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துள்ள வைப்பாங்க, அவங்களோட இசை வந்து அவங்களோட வாய்ஸ் வந்து துள்ள வைக்கும். சபேசன் அவர்களை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஒரு கனவு உலகத்தில் போகிற மாதிரி அவருடைய இசை வந்து மிதக்க வைக்கும். ஸோ நம்ம இப்படி ரசிப்போமே தவிர ஜட்ஜ் பண்ண தெரியாது. ஆனால் இன்னொரு விடயம் ஒன்று தெரியும் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சபேஷனை ஃபினாலேக்கு முதல் கழட்டி விட்டுருவாங்களா, அந்த கடைசி அந்த இதுக்கு முதல் கழட்டி விட்டுருவாங்களா, கடைசி வரைக்கும் கொண்டு போக மாட்டாங்களா, வின்னர் ஆக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வின்னருக்கு என்ன தேவைன்னா, பொதுவாக மீடியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விடயம் முக்கியமாக தேவை. அதில் முதலாவது விடயம் ஆதரவு, மக்களோட ஆதரவு, அதில் டிஆர்பின்றது. ஸோ சபேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு டிஆர்பியும் சரி உள்நாட்டிலையும் சரி தரமான மக்களோட சப்போர்ட் இருக்கு. உள்நாட்டுல இருந்து ஒரு ஷோவை ஒருத்தங்க பார்த்தாங்கன்னா ஒரு பாயிண்ட் அப்படின்னா, அதுவே வெளிநாட்டுல இருந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து பார்க்குறாங்கன்னா அதுக்கு ரெண்டு பாயிண்ட். அதுவும் கனடா, அமெரிக்கா அப்படியான நாடுகள், யூரோப் அப்படியான நாடுகள் இருந்து பார்க்குறாங்கன்னா அது ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸுக்கு கிட்ட வரும். ஸோ சபேஷன் அவர்களுக்காக இந்த ஷோவை வெளிநாட்டுல இருந்து பார்க்குறவங்க அதிகமான பேர். ஸோ அப்போ கடைசி வரைக்கும் அந்த வெளிநாட்டு டிஆர்பி வேணும்னா சபேசன் இருக்கணும். இதை விட மிக முக்கியமான விடயம், இந்த ஷோவோட கதாநாயகன் அப்படின்னு பார்க்கக்குள்ள அந்த கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக வாங்கினது சபேசன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சரியா, அவ்வளவு திறமையான ஒரு நபர். அப்போ ஒரு பக்கம் திறமையும் அள்ளி இருக்கு, இன்னொரு பக்கம் அவரால் டிஆர்பியும் அள்ளுது. ஸோ கில்மிசா அவர்கள் டைட்டில் வின் பண்ணிக்குள்ள என்ன நடந்துச்சோ அதே விட இல்லை அதே அளவுக்கு சபேசனுக்கு ஈக்குவலான ஈக்குவலான அந்த ஒரு டிசர்விங் டைட்டில் வின் பண்ண டிசர்விங்காக இருக்காரு. அப்படி இருக்கக்குள்ள நடுவில் எல்லாம் கலட்ட மாட்டாங்க. கண்டிப்பா ஒன்று வின்னரா வருவார், இல்லை ரன்னரா வருவார். சரிங்களா? எனக்கு இது ஜட்ஜ் பண்ண தெரியாதுன்றபடியா சில பேர் கேட்டாங்கல்ல, சபேஷனை நடுவில் கழட்டி விட்டுருவாங்களா இல்லை சபை இப்படி பண்ணுவாங்களான்னு, கடைசி வரைக்கும் கழட்ட மாட்டாங்க, கழட்டி விட மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா சபேசனின் தேவை அவங்களுக்கு தேவை. ஸோ எல்லாமே மக்கள் கையில தான். மக்கள் ஆதரவு ஒருத்தருக்கு எவ்வளவு தூரம் கூடுதோ அவங்க எந்த ஷோவா இருந்தாலும் நிலைப்பாங்க. எல்லாமே பிஸ்னஸ் மக்களே. ஸோ அதனால கவலைகளை விடுங்க, கொண்டாடுங்க. ஓகே மக்களே, கொஞ்சம் தடுமல் என்றபடியாக தான் நம்ம கொஞ்சம் மெதுவாக பேசுகிறோம். யாருக்காவது வேற மாதிரி இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாங்க. நன்றி.